Sri Sri Srinivasa Perumal தேவஸ்தானம் மீனாட்சிபுரம் அமைந்திருக்கக்கூடியதான ஆலயத்திலே ஆனி மாத பிரம்மோற்சவ வைபவத்திலே இன்றைய தினம் முதலாம் வருட பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக ஆனி மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலே காலை சிம்ம வாகனத்திலே எம்பெருமான் திருவீதி உலாவும், இரவு பொழுதினிலே சேஷ வாகனத்திலும் திருவீதி எழுந்தருளுகிறார். இந்த சிம்ம வாகனத்துக்கு என்ன தத்துவம் என்று கேட்டால், தெல்லிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று ஆழ்வார் சாதிக்கிறார். சிம்ஹம் வேறல்ல, சிங்கம் வேறல்ல, இருவரும் ஒன்றுதான். அவர் அமைந்திருப்பதே சிம்மாசனத்தில்தான் அமர்ந்து பரிபாலனம் செய்கின்றாராம். அப்படி சிம்மத்திலே அமர்ந்திருக்கின்ற பொழுது கர்ஜனை மிக்கவராக அடியார்களுக்கு காப்பதற்காக நம்மை அந்த சிம்மாசனத்திலே அமர்ந்து அருளாசி தருகிறார் என்று சிம்ம வாகனத்தை பெருமையோடு சொல்லுகிறார்கள். திருவரங்கத்திலே இருக்கக்கூடிய பூபதிராயன் என்று சொல்லக்கூடியதான சிம்மாசனம் வருகின்ற அடியவர்களுக்கெல்லாம் தான் கடாட்சத்தை அளிப்பதற்காக பூபதிராயனிலே இருந்து தர்மத்தை மட்டும் சத்தியத்தை மட்டும் பேசுவார் என்றெல்லாம் ஆண்டாளுடைய பாசுரத்திலே சொல்லப்படுகிறது. சிங்கத்திலே வரக்கூடியவர் யார்? நரசிங்கனே தான் வருகிறார். மரண பயத்தையே போக்கக்கூடியவரே வருகிறார். அப்படி மரண பயத்தை போக்கக்கூடியவராக சிம்ம வாகனத்திலே சீனிவாச பெருமான் இன்றைய காலை பொழுதிலே எழுந்தருளுகிறார். அதுபோல இன்றைய இரவு பொழுதிலே சேஷ வாகனத்திலே பெருமான் எழுந்தருளுகிறார் என்றால், நின்னால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நடந்தால் மரவடியாம் நீள்கடலுள் என்று ஆழ்வாருடைய பாசுரத்திற்கு ஏற்ப சேசந்தான் எல்லா நிலைகளிலும் பெருமாளுக்கு நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் எல்லா நிலைகளிலும் சேசனானிய அந்த ஐந்தலை நாகம்தான் பெருமாளுக்கு சேவை அளிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி அந்த சேவா தத்துவத்தை பகவான் சேஷசாயியாக இருந்து சேஷ வாகனத்திலே நமக்கு காட்சி தர எழுந்தருளுகின்ற பொழுது வரக்கூடியவன் சாட்சாது அந்த கிருஷ்ணன் கண்ணனே தான் வருகிறான். ஆக திருவரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கக்கூடியவன் யார் என்று கேட்டால், அவனும் ஆதிசேஷன் மீது அழுந்துயில் கொண்டிருக்கக்கூடியதான திருவரங்கநாதன். அப்படி ஆதிசேஷன் மீது துயில் கொண்டவனே பெருமானாக கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணி சேஷ வாகனத்திலே எழுந்தருள்வதாய் நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட காலையிலே இருக்கக்கூடிய சிம்ம வாகனம் தங்க சிம்ம வாகனத்திலே எழுந்தருள்கிறார். மாலையிலே சேஷ வாகனத்திலே பெருமான் எழுந்தருள்கிறார். அப்பேற்பட்ட அந்த வைபவங்களை நாம் அனுபவிப்போம். எம்பெருமானுடைய கருணைக்கு நாம் ஆட்படுவோம். வைகுந்த விரக்தாய சுவாமி புஷ்கரணி தட்டே ரமயா ரமமானாய வெங்கடேஷாய மங்களம் மங்களம். ஸ்ரீ சீனிவாசாய நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.